என் பேர் சித்ரா. நான் புரட்சி தலைவர் doctor M G R arts and science college உச்சப்புள்ளியில் பிரின்ஸிபலாக இருக்கேன். அஹ் தம்பி வந்து என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்காப்புல, கடன் உள்ள வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், கடன் இல்லாத வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் என்னைய பொறுத்தவரை கடன் வாங்கலை அப்படின்னா நம்ம நிம்மதியாக நம்மளோட லைஃப்பை வந்து லீட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதுக்குள்ளே நம்மளோட லைஃப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து அது தலைக்கு மேலே உள்ள கத்தி மாதிரி தான், எப்போ வேணாலும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அதனால இருக்கிறத வச்சு எல்லாரும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வாழ்ந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் KEELAKARAIல இருக்கோம். KEELAKARAIல வந்து இன்றைக்கான டாபிக் என்னென்னா, கடன் வாங்குவது எப்படி, கடன் வா வா வாங்கியிருக்கிற க வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்கி தவிக்கிற வாழ்க்கை எப்படி இருக்குன்ற பார்க்க போகிறோம். கடன் வாங்கின வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்காத வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
வாங்க பேசலாம்.
அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் அக்கா இருக்காங்க, வாங்க பேசலாம். அக்கா, உங்கள் பேருக்கா?
கிருஷ்ணவேணி.
நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா?
ஆ, house owner.
Okay. நம்ம டாபிக் என்னென்னா, பெண்கள்கிட்ட வந்து நீங்கள் கடன் வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்காத வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்கினவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்து என்னக்கா?
கடன் வாங்குறது ரொம்ப ஆனால் பெரிய பிரச்சனையில் வந்து மூழ்கி வெளியில் வர்ற மாதிரி தான். ஏன்னா அதுலேருந்து நான் வெளியில் வந்தவனால நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த கொரோனா டயத்தில் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தோம். ஆனால் வந்து வருமானம் இல்லைனாலும் நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா வ வர்ற இதில் வந்து என்னமோ அன்னைக்குன்னு கொதிக்க வச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்க பிள்ளைய பார்க்க கொண்டு இருந்தோம். கடன் ஒன்று வாங்கினதுக்கப்புறம் பதினஞ்சு பிரச்சனை, இப்போ இருபத்தோரு ப பதினஞ்சு பிரச்சனை, நூறு பிரச்சனை பெர்சன்ட்டுக்கு த தாண்டி வர முடியாத சூழ்நிலைக்கு வந்து குடும்பத்துலேயும் பிரச்சனை, பிள்ளைகளையும் நம்மளுக்கு கசப்பான வாழ்க்கை நம்மளை கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங் அந்த மாதிரிலாம் வந்துட்டேன். ஆனால் இப்போதைக்கு வந்து அதில் அதில் வந்து கொ கொரோனா டயத்தில் இருந்து நான் பாதிக்கப்பட்டனால அப்போ அதே மாதிரி ஆகணுங்கிறக்காக வாங்கின கடன்களை குறைக்க பார்க்குறேன். இப்போ குறைச்சதுல கொஞ்சம் நிம்மதியாக ஆகிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. எனக்கு நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
உங்க இப்போ நீங்கள் என்ன கடன் வாங்குறது நல்லதுங்கிறீங்களா? வாங்காம
வாங்கக்கூடாது. கடன் வாங்குறது நம்மளுக்கு வந்து பிரச்சனை. வாங்காதிய இதோட போகுது. ஒரு கடன் வாங்குறோம், அந்த ஒரு கடன் அடைக்கிறக்கா நாலு கடன் வாங்கி அந்த கடன் அடைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அஞ்சு கடன் ஆயிடுது. அப்போ அஞ்சு கடனுக்கு பதிலாக இன்னொரு கடனை வாங்குறோம். அப்போ கடனுக்கூட கடன் பெருகத்தான் செய்யுமே தவிர கடன் வாங்குறதுனால இருக்கிறத வச்சு சரி பண்ணி போகிறது நம்மளுக்கு நல்லது.
அருமையாக சொன்னாங்க. அதாவது அக்கா வந்து அனுபவப்பட்டாங்க, கடன் வாங்கி நாங்களாம் கெட்ட முடியல, கெட்டி போட்டு இன்ன வரைக்கும் ஓரளவுக்கு நான் கெட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப நன்றிக்கா.
இனிமேல் வந்து அதோட நம்ம விலகி போகிறது நல்லது. இனிமேல் என்னோட போகட்டும், இனிமேல் யாருமே வாங்கவும் வேணாம்.
ம்.
கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நம்ம நிம்மதியாக போயிடுவோம்.
அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, கடன் வாங்காதீங்க, ஏதோ கஞ்சியை கூழ குடிச்சிட்டு கிடங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லது. ஒரு நபர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கோம், அதாவது மகளிர், அதாவது பெண்கள்கிட்ட வந்து அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என்னென்னா, லோன் வாங்குற வாழ்க்கை எப்படி இருக்குது, லோன் வாங்காத வாழ்க்கை எப்படி இருக்குது, அந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுக் கொடுக்குறோம். பக்கத்தில் ஒரு பாட்டிமா இருக்காங்க, வாங்க பேசலாம். பாட்டி, உங்கள் பேர் பாட்டி?
என் பேர் குருவம்மா.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த பூக்கடை வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கோம்.
இருபத்தஞ்சு வருஷமா.
ஆமாம்.
இந்த இருபத்தஞ்சு வாழ்க்கை எப்படி உங்களுக்கு போச்சு?
என்ன கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த கடையில் போ ஒருத்தன்ட்ட கடனை வாங்குறது, அதை முதல்ல போடுறது, வியாபாரம் இல்லைன்னா மறுபடியும் ஒருத்தங்கிட்ட கடன் வாங்குறது, இப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்காங்கல்ல, கடனை வா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கடன் வாங்கின வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்காத வாழ்க்கை எப்படி?
கடன் வாங் வாங்கினா கஷ்டம் தானேப்பா. வாங்காமல் இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். கடன் வாங்கினோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான் படணும். இப்போ வாங்கினவங்களுக்கு கொடுக்கணும், வீட்டில் நல்லது கெட்டது வருது, இதெல்லாம் இருக்குல்லப்பா. புள்ள குட்டி அத்தனைங்களுக்கும் பார்க்கணும் செய்யணும். கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலை தான் வரதான் செய்யும். கடன் படாமல் யார் இருக்காங்களோ அவங்க குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகும். அடிப்படையிலேருந்தே கடன் இருந்துச்சுன்னா எவ்வளோ சம்பாரித்தாலும் அது முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு வேலை கிடையாது. அவன் கஷ்டத்திலே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும் வாழ்க்கை.
கடன் வாங்குற வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், கஷ்டம்தான்.
நீங்கள் உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? உங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி கடன் வாங்கி கடன் வாங்க
எங் கடனை வாங்கினா கடன் கொடுத்து தானே ஆகணும்.
கடன் வாங்க
ஆமாம். இப்போ வந்து முதல்ல வந்து ரெண்டு ரூபா வட்டி, மூணு ரூபா வட்டி. இப்போ வந்து வாங் கொடுக்கணும் வட்டிக்குன்னு கேட்டோம்னா பத்து ரூபா வட்டி. பத்து ரூபா வட்டி வேணுமா, பாஞ்சு ரூபா வட்டி வேணுமான்னு கேட்குறாங்க.
அப்படி நிலைமையா போயிருச்சு.
என்ன செய்யறது, நம்மளுடைய கஷ்டத்துக்கு பத்து ரூபானாலும் பரவாயில்ல வாங்குவோம் அப்படின்ற எண்ணங்க தான் நம்ம மனசில் உருவாகுதே தவிர, இந்த கடனை நம்ம வாங்கக்கூடாது என்ன அப்படின்னு நினச்சோம்னா தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுது. ஆமாம், தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுது. அதனால நம்ம வாங்குற சூழ்நிலை தான் வருது. ஆனால் கடனை நம்ம வாங்கினோம்னா வாழ்க்கையில் கஷ்டம்தான்.
கண்டிப்பாக
கஷ்டம் இல்லாமல் வாழ முடியாதுப்பா. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறோம், ஒருத்தன்ட்ட நம்மகிட்ட வசதி இல்லை, அடிப்படை வசதி இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம மேன்மையாக செஞ்சிடலாம். நம்ம அடிப்படையிலேருந்தே கஷ்டப்பட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறனால ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா எவங்கிட்டனாலும் யார் பத்து ரூபா வட்டி கொடுக்க மாட்டானா, எட்டு ரூபா வட்டி கொடுக்க மாட்டானா, நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கணுமே அப்படின்றத ஒரு அட்டத்தை வாங்க தான் செய்வோம். அந்த கடன் கட்ட முடியாமல் நம்ம வாழ்க்கை பூரா அவனுக்கு வட்டி தான் கட்ட முடியுமே தவிர முதல் கட்ட முடியாது. எதுனாலும் ஒரு வீடு வாசல் ஒரு கடை பொண்ணுக்கு அப்போ உள்ளதை வாங்கி வச்சுருந்தோம்னா அதை விற்றுட்டு அந்த கடன்காரனுக்கு தான் நம்ம கொடுக்குற சூழ்நிலையாக இருக்குது. அந்த கடனை கொடுத்தாலும் கூட அசலை வாங்க மாட்டான். எனக்கு அசல் தேவையில்லை, வட்டி தான் தேவைன்னு கேட்குறான். என்ன செய்கிறது, இப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. விற்றுட்டு நம்ம கடனை கொடுத்துருவோம், ஒரு வீடு நம்ம ஒரு வாடகை கூட இருந்துக்குருவோம்னு சொல்லி விற்றுட்டு கொடுத்தாலும் அவன் வாங்குறவன் வட்டியும் கொடுங்க முதலையும் கொடுங்க, இல்லையா முதல்ல கூட நீங்கள் நிப்பாட்டிக்கங்க, எங்களுக்கு வட்டியை கொடுங்க, மாதம் மாதம் நீங்கள் கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்படியெல்லாம் ஒரு கஷ்ட சூழ்நிலை வரதான் செய்யுது. அதனால் வந்து யாராக இருந்தாலும் இருக்கிறத வச்சு சிக்கனமாக பொழைச்சிக்கிறணுமே தவிர வட்டின்றது வாங்கக்கூடாது. அது வாங்கினோம்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுப்பா. வாழ்க்கை கஷ்டம்தான்.
அருமையாக சொன்னாங்க. அதாவது பாட்டிமா சொன்னாங்கன்னா கடனை வாங்குறது மிகப்பெரிய தப்பு, அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட கடனை வாங்கிட்டு கஷ்டப்படணுன்றதை அறிவுரையாக எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி பாட்டி. பேசலாம். அக்கா உங்கள் பேருக்கா?
என் பேர் காளீஸ்வரி.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் பூக்கடை தான்.
இப்போ என்னென்னா கடன் வாங்குறாங்க, வாங்குறத பற்றி கருத்து என்ன, கடன் வாங்காத வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்கின வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது யார்கிட்ட கேட்குறாங்கன்னா பெண்கள் வந்து கடன் வாங்கி அனுபவப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தான் மெயினாக தெரியும். எப்படின்னா கடன் வாங்குறது மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் வந்து பெண்கள் தான் வாங்குறாங்க, அவங்களுக்கு தான் அந்த கடனை பற்றி தெரியும். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கடை வாங்கினா அன்னைக்குன்னு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அந் அன்னைக்குன்னு வியாபாரம் இல்லைன்னா நம்ம நட்டப்படுற மாதிரி இருக்குது. கொடுக்க முடியாமல் போகுது, கஷ்ட சூழ்நிலை ஆகி போயிடுது. அதனால் கடை வாங்குறது வேஸ்ட்டு, அதை அடைக்க முடிய மாட்டேங்கிது.
உங்கள் கருத்து நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புகிற கருத்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் மக்கள் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
கடை வந்து அதிகமாக வாங்கக்கூடாது, வாங்கினா கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். அதிகமாக வாங்கிட்டு அப்புறம் சிரமப்படுறது நம்ம குடும்பம் தான் சிரமப்படுது.
அதனால் வந்து கடன் வாங்க வேணாம், வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருங்க, கடன் வாங்கிடுங்க. அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா கடன் வாங்கினீங்கன்னா சிரமப்படுற மாதிரி வாங்காதீங்க, வாங்கிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு கொஞ்சமாக கொடுத்துருங்கிறாங்க.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கிட்டு அதுக்கு தகுந்து மெயின்டைன் பண்ணிக்கிறணும் நம்மளால்.
ஆமாம், அக்கா என்ன சொல்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இது கெட்ட முடியும், இவ்வளோ காசு வாங்கியிருக்கோம் அப்படி கெட்ட முடியும்னா வாங்க கெட்டுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ரொம்ப நல்லதுக்கா.
KEELAKARAI இந்து பஜாரில் கடை வைத்திருக்கிறேன். என் பேர் மகாலிங்கம். மொத்தத்தில் வந்துன்னா இப்போ கடன் வாங்காதவர்கள் வந்து இப்போ என்னென்னா ரொம்ப வியாபாரிங்க வியாபாரங்கள் ரொம்ப குறைவு. பணப்புழக்கங்கள் இது இல்லாதனால வியாபாரங்கள் குறைவாக இருக்குது. இன்றைக்கி கடன் வாங்காதவர்கள் வந்து ரொம்ப ஓரளவு வியாபாரங்களில் குடும்பத்தை ஓரளவு சமாளிச்சுட்டு வர்றாங்க. அதனால அவங்களுக்கு அந்த இது ஓடுகிறது. ஆனால் இப்போதைக்கு நிலைமைக்கு வந்து கடன் வாங்குறவங்க வியாபாரம் கம்மியானால ரொம்ப சிரமப்பட வேண்டியா இருக்குது. அன்னன்னைக்கு பொழப்பு ஓடக்கூடிய ஒரு அதே மாதிரி குடும்பங்களில் பிள்ளைகள் செலவு இதையெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் நடத்த வேண்டிய இருக்குது. ஆக மொத்தத்தில் கடன் வாங்குறது பொழப்பு இன்றைக்கி வந்து மத்தியில் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. கடன் வாங்காதவர்கள் வந்து ஓரளவு இருக்கிற வருமானத்தை வச்சு ஓரளவு அவங்க வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகவே கடன் வாங்க வாங்காமல் பொழப்பு நடத்துகிறது தான் இன்றைக்கி ஓரளவு பிழைக்க முடிய சூழ்நிலையில் இருக்குது. கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. அதை மாற்ற வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்குது.
இல்லை, கடன் வாங்குறத பற்றி வாழ்க்கை முறை என்ன மாதிரி உங்களுக்கு என்ன தோணுது?
கடன் வாங்க வாங்கக்கூடிய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்குது. ஏன்னா வருமானங்கள் கிடையாது, வியாபாரங்கள் கிடையாது. ஆகவே கடனை வாங்கி அதை கட்ட முடிய சூ கட்டக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி கடன் கொடுக்குறவங்களும் இன்றைக்கி பெருகிட்டே போயிட்டு இருக்காங்க. பல கடன் கொடுக்குறவர்கள் சிட்டு ஃபைனான்ஸு அது இதுன்னு பெருகி போயிட்டு மக்களுடைய ஆசையை தூண்டுறாங்க ஒழிய அதை தூண்டி வாங்கிட்டு போய் வாங்கிடுறோம். ஆனால் கட்டக்கூடிய சூழ்நிலையில் இல்லை மக்கள். வியாபாரிகளும் அதே போக்கில் தான் இருக்காங்க.
நான் ஒவ்வொரு டாபிக் கொடுத்தோம். அன்றைக்கி இந்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கின வாழ்க்கை எப்படி இருக்குது, கடன் வாங்காத வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பொதுமக்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து அவங்கள்ட்ட கேட்குறோம், வாங்க பேசலாம். அண்ணா, உங்கள் பேர் என்ன,
ஆனந்தமுருகன்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் மளிகை கடையில் வேலை செய்கிறேன்.
சரி, ஓகே. இன்றைக்கி கடன் வாங்குறாங்களே, எத்தனையோ மக்கள் கடன் வாங்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க, கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடன் வாங்க வாங்காத வாழ்க்கையும் எப்படி இருக்குது, கடன் வாங்கின வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்து என்னண்ணே?
கடன் வாங்காமல் இருந்தால் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். இருக்கிறத வச்சு குடிச்சிட்டு சாப்பாடோ ஏதோ என்னமோ இருக்கிறத வச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம்.
ம்
கடன் வாங்கினா நிம்மதி போயிடும். நிம்மதி போனால் நைட்டு தூக்கம் இருக்காது, மன உளைச்சல் வந்துடும்.
ம் ம் இல்லை, நீங்கள் இது கடன் வாங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு அனு கடன் வாங்கி அனுபவப்பட்ட எப்படி இருக்குது உங்களுக்கு கருத்து?
நான் இது கடன் வாங்கி அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன்.
கடன் ரொம்ப வாங்கி போட்டு நிம்மதி இல்லாமல் வந்து நூலாகி, அதனால் கடன் வாங்காமல் இருக்கணும். கடன் வந்து கொடுக்குறவங்க கடன் கொடுக்குறவங்களுக்கு தன் தகுதி பார்த்து, ஏன் இந்த பணம் இவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா இவங்க எப்படி கட்டுவாங்க, இவங்களால் கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்து கொடுக்கணும். அதை பார்க்காமலாம் கொடுத்துட்டு கொடுக்க முடியாதவங்ககிட்ட போய் அந்த இவ்வளோ காசு கட்டுங்க அவ்வளோ காசுன்னு எப்படி கொடுப்பாங்க?
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, காசு கொடுத்தவங்கள வந்து அது கொடுத்த கடன் வாங்கி கஷ்டப்படுறத விட நீங்கள் கடன் வாங்காமல் வாங்குற உங்களோட கருத்து என்னண்ணே?
கொடுத்தவங்க தான் தப்பு. ஆமாம், கடன் கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு.
அண்ணன் அருமையாக சொன்னாப்புல, அதாவது கடன் வாங்குவதும் தப்பு, கொடு கொடு கொடுப்பதும் தப்புன்னு என்ன சொல்லிருக்காப்புல. ரொம்ப நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.